முதல் இரவில் முதல் செக்ஸ் உறவில் ஈடுபடும் போது ரத்தம் வருமா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி நம் பல இளைஞர்களிடம் இருப்பதையும், திருமண உறவுக்குள் நுழையும் பல ஆண்களுக்கு இந்த இந்த சந்தேகம் இருப்பதாகவும், இதன் காரணமாக அந்த பெண்கள் ஒரு மனநிலையில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுவதையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கிறோம். கண்டிப்பாக இந்த எங்களுடைய விழிப்புணர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த கேள்விக்கான பதிலை தெளிவாக சொல்கிறோம். செக்ஸ் உறவில் முதல் இரவில் முதல் செக்ஸ் உறவில் ஈடுபடும் போது கண்டிப்பாக ரத்தம் வரவேண்டிய அவசியம் இல்லை. ரத்தம் வர வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது தவறு. முன்பொரு காலங்களில் பெண்கள் சமூக கட்டுப்பாடுகளின் காரணமாக வீட்டிற்கு உள்ளாகவே புழங்கினார்கள். வெளி வேலை இல்லாத காரணத்தினாலும் ப பருவமடைந்த ஒரு உடன் அவர்கள் திருமணம் செய்து வைக்கப்பட்டதன் காரணமாகவும் செக்ஸ் உறவில் ஈடுபடும் போது அந்த ஹைமன் கிழிந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைய நிலை வேறு. நம் பெண்கள் நம் இளைஞர்களுக்கு இணையாக சிறு வயதில் விளையாடுகிறார்கள், சைக்கிள் ஓட்டுகிறார்கள், டூ வீலர் இந்த மாதிரியான விஷயங்களை கையாளுகிறார்கள். நிறைய அத்லட் ரன்னிங் எல்லாம் நிறைய இந்த காலத்து பெண்கள் நிறைய ஓடுகிறார்கள். இதன் காரணமாக சிறு வயதிலிருந்து அவர்கள் ஆண்களைப் போன்றே அனைத்து துறைகளிலும் இருப்பதால் அந்த ஹைமன் டேர் கன்னித்திரை கிழிந்து விட நிறைய வாய்ப்பு இருக்கிறது. சிறு வயதில் பருவம் அடைந்து அவர்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயது வரை நிறைய ஆண்களைப் போன்று வேலை செய்யும் காரணத்தினால் அவர்கள் சிறு வயதிலே அவர் கன்னித்திரை இழந்துவிட்ட காரணத்தினாலும் ஆண்களுக்கு இணையாக வேலை செய்வதாலும் செக்ஸ் உறவில் முதல் இரவில் அவர்கள் இரத்தப்போக்கு ஈடுப ஏற்படும் ஏற்பட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சிறுவயதில் ஹைமன் கிழிந்துவிட்ட காரணத்தினால் செக்ஸ் உறவில் அவர்களுக்கு இரத்தம் வராது, வரவேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இளைஞர்களே, உங்கள் மனைவி துணைவி செக்ஸ் உறவில் கொள்ளும்போது இரத்தம் உறவில் முதல் உறவில் ஏற்படவில்லை, வரவில்லை என்றால் தவறாக நினைக்க வேண்டாம். இந்த அறிவியல் உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். Thank you.